அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். நம்ம வீட்டிலேயே ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி நாசி கோரன் செய்கிறது, பொதுவாக ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 2-3 டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செய்வாங்க இல்லையா? ஸோ அந்த டிப்ஸோடு தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாசி கோரன் செய்கிறதுக்கான சில்லி பேஸ்ட் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகுனதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அதுவுமே சூடாகிட்டு வரும்போது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கட்டர்த்தூள், அதாவது சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. அது பொரியிற நேரம் கொஞ்சம் போல் உப்புத்தூள், நான் வந்து ஒரு 1 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி முக்கியமான இன்க்ரீடியன்ட் 2 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸும் சேர்த்து, அதே மாதிரி 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸும் சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக சில்லி பேஸ்ட் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பூடு, மாசி இதெல்லாம் போட்டு தான் செய்வாங்க. நம்ம கிட்ட சில்லி பேஸ்ட் இல்லை, ஒரு இன்ஸ்டண்ட்டாக நாசி கோரன் செய்கிறதுக்கு செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி கொள்ளுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா இது மாதிரி கொதிக்க விட்டுடுங்க. அந்த எண்ணெயிலே சில்லி ஃப்ளேக்ஸ், அதாவது கட்டர்த்தூள் நல்லாவே பொரிஞ்சு இது மாதிரி வரும். ஸோ தனியாக எண்ணெய் வந்து இது மாதிரி ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை நம்ம வந்து வேறையாக எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளோதான், 2-3 நிமிஷத்துலேயே நாசி குரனுக்கு தேவையான சில்லி பேஸ்ட்டை ஈஸியாகவே செஞ்சிடலாம். நம்ம எக்ஸாக்டாக கடையில் வாங்குற மாதிரியே நம்மளோட நாசி குரன் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சில்லி பேஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக நாசி குரனுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் எல்லாம் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். 250 கிராம் அளவில் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கிறேன். நீங்கள் கட்டாயமாக பாஸ்மதி ரைஸில் தான் செய்யணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை, கீரி சம்பாவில் கூட செஞ்சுக்கலாம். அதே மாதிரி போன்லெஸ் சிக்கன் 400 கிராம் எடுத்திருக்கிறேன். அதை குட்டி குட்டியாகவே கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அண்ட் கொஞ்சம் போல் லீக்ஸ், அதே மாதிரி கொஞ்சம் போல் கோவா நல்ல தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் கேப்சிகம் கொஞ்சம் போல் கேரட், இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் நாசி குரன் வந்து நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே மாதிரி கிடைக்கும். ஸோ முதல்ல சிக்கனை வந்து எப்படி மெரினேட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் எடுத்திருக்கிற சிக்கன் அளவுக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸும் சேர்த்து இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. வேறு எந்த ஒரு மசாலா பவுடர்ஸுமே இதுக்கு நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு அவசியமும் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை மரினேட் பண்ணி வச்சாலே தாராளமாக போதும். அண்ட் அதுக்கப்புறமா இந்த நாசி குரனுக்கு தேவையான முக்கியமான சீக்ரெட் சோஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சோஸ் சேர்த்துக்கொள்ளுங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சீனி, அதே மாதிரி 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பேஸ்ட் சேர்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ரொம்ப காரமாக தேவைன்னா இதை விட அதிகமாகவே சில்லி பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸும் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
இந்த சோஸில் தான் நம்ம செய்ய போகிற நாசி கோரன் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் அதே மாதிரி நமக்கு கிடைக்க போகுது. ஸோ நீங்கள் இந்த நாசி கோரன் செய்கிறதா இருந்தால் இந்த சீக்ரெட் சோஸை கட்டாயமாக செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாஸ்மதியில் செய்கிறதுனால பார்த்தீங்கன்னா சம்டைம் நாம் குக் பண்ணும்போது குழஞ்சி போயிடும் இல்லையா, அதனால் பிரியாணியெல்லாம் செய்கிற மாதிரி நாம் அரிசை வந்து நல்லா வேக வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா அதை வடித்து தம்மில் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் இது மாதிரி அரிசிக்கு விட கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ ஒரு 90% இல்லாட்டி 95% நல்லாவே இது மாதிரி வெந்ததுக்கு அப்புறமா அரிசியை வந்து நல்லாவே தண்ணியில இருந்து வடித்து எடுத்துக்கலாம். தண்ணி எல்லாத்தையும் வடித்ததுக்கு அப்புறமா அந்த அரிசி எல்லாத்தையுமே அதே சட்டியில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. பொதுவாக நாசி கோரன் பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லாவே ஒண்டொண்டா உதிரி உதிரியாக இருக்கணும். ஸோ இது மாதிரி நீங்கள் ஆயில் சேர்க்கறதுனால பார்த்தீங்கன்னா அந்த அரிசியில் இருக்கிற அந்த பசத்தன்மை வந்து இல்லாமல் போகும். ஸோ லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷத்துக்கு இது மாதிரி தம்மில் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு வந்து ரைஸ் செட் ஆகி வந்துடும். இப்போ நீங்கள் இந்த ரைஸை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக உடையாமல் வந்திருக்குதுன்னு வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரைஸை வந்து உடையாமல் பார்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக நாசி கோரன் செய்யும்போது ரைஸில் இருக்கிற சூடு எல்லாமே தணிஞ்சிருக்கணும். ஸோ நீங்கள் ஏர்லியாகவே ரைஸை செட் பண்ணி வச்சுருங்க. அடுத்ததாக சிக்கன் எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம். ஏர்லியாக நம்ம சில்லி பேஸ்ட் செஞ்சோம் இல்லையா, அதில் இருந்த ஆயிலையுமே நான் இந்த வந்து பேனில் சேர்த்துருக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் போல் ஆயிலும் சேர்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் எடுத்திருக்கிற சிக்கனோ பீஃபோ என்னவா இருந்தாலும் அது பொரியிற அளவுக்கு நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாகிட்டு வரும்போதே நாம் மெரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்து நல்லாவே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக அந்த முறுமுறுன்னு பொரிக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. சிக்கன் 100% நல்லா வேகிற அளவுக்கு இது மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கொண்டாலே நம்ம செய்ய போகிற நாசி கோரன் வந்து சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம எடுத்திருக்கிற சிக்கனோ பீஃபோ எதுவாக இருந்தாலும் அழகான முறையில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஃபைனலாக எப்படி நாசி கோரன் செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆயில் லேசாக சூடாக்கிட்டு வரும்போதே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்து அதில் பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா முதல்ல கேரட்டை சேர்த்துக்கொள்ளுங்க. கேரட் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இது மாதிரி பொரிஞ்சிட்டு வரும்போதே நம்ம வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், கேப்சிகம், அதே மாதிரி கோவா இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இது மாதிரி கிளறும் போது பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறிகள் எதுவுமே தண்ணி விடாமல் சூப்பராக அந்த ஆயிலில் வந்து பொரிஞ்சு வரத்துக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதே சமயம் இது மாதிரி நம்ம சேர்த்திருக்கிற ஆயில்லையே 2 முட்டை இல்லாட்டி ஒரு 3 முட்டையை நீங்கள் இது மாதிரி சேர்த்த உடனே இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லா துண்டு துண்டாக உடச்சி விட்டுடுங்க. அது வரைக்கும் மரக்கறியோட மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைனலாக முட்டை நல்லா வெந்து இது மாதிரி உடச்சதுக்கு அப்புறமாவே வீடியோவில் பார்க்குற மாதிரி எல்லாத்தையுமே ஒரு ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மாதிரி வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வெந்ததுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் முக்கியமாக உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு நீங்கள் சில்லி பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பேஸ்ட்டும் சேர்த்து அண்ட் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த சிக்கன் பீசஸ் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க.
2 நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்மளோட நாசி குரண்டை சீக்ரெட் சோஸையும் சேர்த்து நல்லாவே இன்னும் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபைனலாக நம்ம வெட்டி வச்சிருந்த லீக்ஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்கும்போது இந்த ரைஸ் எவ்வளோ அழகாக மணி மணியாக உதிரி உதிரியாக ஒண்டொண்டா அதில் இருக்குதுன்னு உங்களுக்கு வீடியோ பார்த்தே தெரிஞ்சிருப்பீங்க. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி சோறை நல்ல முறையில் வேக வச்சு, முக்கியமான டிப்ஸ் அப்படின்னு சொல்கிறதா இருந்தால் இந்த சோறில் இருந்த சூடு எல்லாமே தணிஞ்சால் மட்டும்தான் இது மாதிரி அழகாக மணி மணி மாதிரி சோறு நமக்கு கிடைக்கிறதுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அதுக்கப்புறமா 2 தட்டையான ஸ்பூன் வச்சு நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி ரைஸ் எதையுமே உடைச்சிடாமல் மெது மெதுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான், நீங்கள் இந்த ப்ரொசஸிங் செய்யும் போது ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த ரைஸ்லேயோ இல்லாட்டி மரக்கறிலையோ தண்ணி விடாமல் சூப்பராக அந்த ரைஸ் எல்லாமே ஃப்ரை ஆகுன பதத்தில் நமக்கு கிடைக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சிட்டிங்க அப்படின்னா எக்ஸாக்டாக நாசி குரங்கோட பதம் வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் குறைவாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான முறையில் ரொம்ப ஈஸியாகவே இந்த நாசி குரங்கை நீங்கள் வீட்டில் செஞ்சிடலாம். நம்ம ரெஸ்டாரண்ட்டில் நாசி குரங் சாப்பிடும்போது இதே மாதிரி ஒரு ஹாஃப் பாயில் எக்குமே கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து நாசி குரங் செஞ்சு சாப்பிட்ற நேரம் ஒரு ஹாஃப் பாயில் எக்குமே வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ஸோ சிம்பிள் மெத்தட் தான். நான் சொல்லியிருக்கிற மெத்தட்லேயே நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப் செஞ்சு சொல்லியிருக்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் நாசி குரங் ஈஸியாக செஞ்சிடுவீங்க. அதுக்கப்புறமா குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே உங்களை தலையில் வச்சு கொண்டாட போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான இன்ட்ரெஸ்டிங்கான அற்புதமான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.